இதெல்லாம் ஒரு மூஞ்சான்னு கேட்குறீங்க. நீ எதுக்கு வீடியோ போடுறேன்னு கேட்குறீங்க. எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு கார்த்திகை தீபம். இந்த வீடியோ எதுக்குன்னா, நான் லைவ் வரல. இந்த ஒரு வாரமாக கரெக்டாக வீடியோ போடுறதில்ல. எதனாலனா லைவில் பேசுகிறப்போ தவறான கமெண்ட்டாக தாங்க வருது. இதெல்லாம் ஒரு மூஞ்சியா? ஏன் லைவ் போடுறப்போ ஒரு பொட்டு வச்சுட்டு ஒரு மேக்கப் பண்ணி போட மாட்டியா? ஏங்க நான் பொண்ணாங்க பார்க்குறேன், இல்லை மாப்பிள்ளை பார்க்க வரமா, இல்லை ஒரு விசேஷத்துக்கு போகிறோமா? ஒரு நேரலையில் பேசுகிறோம். என்னுடைய முகம் என்ன இருக்கோ அதை தான் நான் காட்ட முடியும். எதுக்குங்க போலியான ஒன்றை நான் காட்டணும்? அதனால தான் இப்படி போடுறேன். அதுக்கு இப்படி கமாண்ட் வந்தால் ஒரு மனிதன் என்னதான் ஒரு கோமாளியாக இருந்தாலும் அவங்களுக்கும் ஒரு சில விஷயங்கள் வந்து வலிக்கும். அவங்களுக்கும் மனசு இருக்குது, எல்லாருக்கும் மனசு இருக்குது, சரியா? அதனால் பார்த்து பேசுங்க. கெட்ட வார்த்தையாக தாங்க லைவில் வருது. நான் என்னங்க பண்ணுறது சொல்லுங்கள்? அதனால தாங்க வீடியோ போடுறதில்ல, வேறு எதுவும் இல்லை. என்ன பண்ணுறது? ஒரு சில பேர் தான் அப்படி, எல்லாரும் அப்படி சொல்ல ஒரு சில பேர் நீ ஏன் வீடியோ பண்ணுறன்ற, ஒரே மாதிரி பண்ணுற. என்கிட்ட இருக்கிறத வச்சு தாங்க பண்ண முடியும், இருக்கிறத வச்சு தான் பண்ண முடியும். இது என்ன வந்து நான் இதை வச்சு நான் பெரிய ஹீரோவாக போகிறேன். என்னுடைய மன கஷ்டம் இது மூலியமாக ரிலாக்ஸனேஷன் கிடைக்குதுன்னு சொல்லி சரியான வழியில் சரியான நோக்கத்துக்கு நான் போடுறேன், அவ்வளோதான். தவறாகவோ இது போடவே இல்லை. நீங்கள் தவறான கமெண்ட் பண்ணுற அளவுக்கு இங்கே ஒன்றும் நடக்கலை. கஷ்டமாக இருக்குங்க. ஏன்னா கஷ்டமாக இருக்கும், அதை அப்படியே எடுத்துகிட்டு நான் மேலே வந்துடுவேன். ஏன்னா இதை விட கேவலமாலாம் என்னை போட்டு அழுத்தியிருக்காங்க. குழந்தையா படிக்கிற பள்ளிக்கூடத்தில் இருக்கப்போ, கல்லூரியில் இருக்கிறப்பையும் அப்படி தான் இருந்திருக்கு. அதெல்லாம் வெளியில் வந்துட்டேன். இப்போ ஒரு லெவலுக்கு வரப்போ இது நான் என்ன ஃபீல் பண்ணோ அதை சொன்னால் 4 பேர் பார்த்தாங்கன்னா அந்த தான் அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. இனிமேல் அப்படி சொல்லக்கூடாதுன்னு அவங்களுக்கு புரியும். ஆனால் என்ன தான் போட்டாலும், என்ன தான் விழிப்புணர்வு ஏற்படுத்தினாலும், என்ன தான் சொன்னாலும் புரியவங்களுக்கு புரியும், புரியாதவங்களுக்கு புரியாது. அவ்வளோதாங்க. இந்த இது கூட இன்னும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். அதாவது கற்பகம்னு பழைய படம் ஒன்று இருக்கா, அது ஜெமினி கணேசன், KR Vijayamma நடிச்சிருப்பாங்க. அதாவது இரண்டாவது கல்யாணம் பண்ணிட்டு ஒரு அந்த பொண்ணை மறக்க முடியாமல் ரெண்டாவது கல்யாணம் பண்ண பொண்ணை ஏற்றுக்க முடியாத நிலையில் இருக்கிறம்போது அவரோட முதல் ஒய்ஃப், அதாவது KR Vijaya அம்மா வந்து ஒரு பாட்டு மூலியமாக சொல்லும். அந்த பாட்டை இப்போ நான் பாடலான்னு இருக்கேன். ஏன்னா KR Vijaya அம்மா பாடுறது ஜெமினி கணேசன் ஐயாவுக்கு, நான் பாடுறது இன்னொருத்தவங்களுக்கு. அப்படி பாடலாமா? அந்த பாட்டு பாடட்டா? இப்போ பாடலாமா? இனிமேல் அந்த மாதிரி யாரையும் பேசாதீங்க. எல்லாருக்கும் மனசு இருக்குங்க, எல்லாருக்கும் வலிக்கும். எல்லாரும் சிரிச்சுக்கிட்டே இருக்க மாட்டாங்க. சிரிச்சுட்டேன்னா அவங்க மனசுக்குள்ளே ஏதோ குறைய சொல்லிட்டாங்களே, அது யோசிச்சு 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 மன அழுத்தத்துக்கு ஆளாக்கப்படுவாங்க. உங்களால் ஒருத்தவங்க மன அழுத்தத்துக்கு ஆளாக்கப்படுறாங்க தேவையா? அந்த பாவம் உங்களுக்கு தானே. அப்படியே உங்களுக்கு அது சந்தோஷமா இருந்தால் அதான். அங்கு சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு. இங்கே நீ சிரிக்கும் புன் சிரிப்போ ஆனந்த சிரிப்பு. நீங்கள் அதை ஜாலிக்கு எடுத்துக்கிட்டால் நாங்கள் அதை சந்தோஷமாக எடுத்துக்கிறோம், அவ்வளோதான். என்னை வச்சு நீங்கள் சிரிக்கிறீங்களா? சிரிச்சுக்கோங்க. Okay, bye.